ஒரு பத்து வயசு இருக்குங்க. காடு மேடு மழை வெயில் எதையும் பார்க்காம குரூப்பா சுத்தி விளையாடிட்டு இருப்போம். இந்த செடி இருக்குல்ல, இதை பார்த்தாலே ஏன்னே தெரியாது, கோவம் கோவமா வரும். ஒரு குச்சியை எடுத்து அடிச்சு ஒவ்வொரு இலையா பிச்சு போட்டுருவோம். தூரத்துல இருந்து கல்லை விட்டு எரிஞ்சு இந்த கள்ளி செடியை கருணையே இல்லாம காலி பண்ணிடுவோம். இந்த செடியை துன்புறுத்துறதுல எங்களுக்கு அப்படி ஒரு பேரானந்தம். இதை நான் மட்டும் இல்ல, என்னையும் சேர்த்து நைன்டிஸ் கிட்ஸ் பல பேரு இந்த வேலையை தான் பார்த்திருக்கோம். மொத்த செடியையும் காலி பண்ணிட்டு அதுல இருக்கிற பழத்தை எடுத்து தார் ரோட்ல தேய்ச்சோம்னா அதுல இருக்கிற முள்ளெல்லாம் உதிர்ந்துரும். அப்புறம் அந்த பழத்தை கொஞ்சம் சாப்பிட்டு மீதியை மூஞ்சில பூசிக்கிட்டு பயமுறுத்தி விளையாடிட்டு இருப்போம். ஆனா அன்னைக்கு இந்த பழத்தை பத்தின அருமையும் பெருமையும் இதை சாப்பிடுறது மூலமா எவ்வளவு பெரிய பிரச்சனை எல்லாம் ரொம்ப சாதாரணமா சரியாகிடும்னு எங்களுக்கு தெரியாதுங்க. நைன்டிஸ் கிட்ஸ் அழிச்சு விளையாடின இந்த செடியை தான் மெக்சிகோவிலையும் எத்தியோப்பியாவிலையும் ஏக்கர் கணக்குல பயிரிட்டு விவசாயம் பண்றாங்க. இதை பவுடர் பண்ணி அமேசான்ல கிலோ நாலாயிரம்னு விக்கிறாங்க. இத்தாலி ஸ்பெயின்ல எல்லாம் டன் கணக்குல இம்போர்ட் பண்றாங்க. குழந்தை பெத்துக்கிறதுல பிரச்சனை இருக்கிறவங்க ஆண் பெண் யாரா இருந்தாலும் இந்த பழத்தை எங்க பார்த்தாலும் எடுத்து சாப்பிடுங்க. ரத்தத்தை அதிகமா சுரக்க வைக்கும், ஆண் அணுக்களை அதிகப்படுத்தும், கருமுட்டையை பலப்படுத்தும், மது பழக்கம் உள்ளவங்களுக்கு மதுவால வர பாதிப்பை சரி பண்ணும், பீரியட் ப்ராப்ளமை குணப்படுத்தும்னு ஏராளமான மருத்துவ பலன் இந்த பழத்துல இருக்கு. இதை நான் சொல்லலைங்க, இத்தாலியில இருக்கிற யூனிவர்சிட்டி ஆஃப் கெட்டானியாவில இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்களோட நிரூபிக்கப்பட்ட மொத்த ஆய்வறிக்கையும் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க்ல கொடுத்திருக்கிறோம், தேவைப்படுறவங்க படிச்சுக்கோங்க. ஒரு கரு முட்டையில ஆண் அணு உள்ள செல்றதுக்கான பலத்தை தான் மொர்டாலிட்டி ரேட்னு சொல்லுவாங்க. இந்த பழத்தை சாப்பிடறதுனால ஆண் அணுக்களுக்கு மொர்டாலிட்டி ரேட் அதிகரிக்குதுன்னு ஆதாரப்பூர்வமா சொல்லியிருக்காங்க. மெக்சிகோல பொதுவா கால்நடைகளை இனப்பெருக்கத்துக்காக சேர்க்கறதுக்கு முன்னாடி இந்த பழத்தை கொடுத்து தான் சேர்ப்பாங்களாம். இவங்க இப்படி கொடுக்கறதுனால பலன் இருக்கான்னு மெக்சிகோல இருக்கிற சப்பிங்கோ யூனிவர்சிட்டி ஆராய்ச்சி பண்ணி பார்த்திருக்காங்க. இந்த பழத்தை சாப்பிட்ட ஆடுகளோட கருமுட்டைகள் வலுவா இருந்ததை நிரூபிச்சிருக்காங்க. இந்த ஆய்வறிக்கையும் லிங்க்ல இருக்கு, கிளிக் பண்ணி படிச்சுக்கோங்க. எத்தியோப்பியாவுல சராசரியா ஒரு பெண் மினிமம் நாலு குழந்தைங்களை பெத்துக்கிறாங்க. அங்க ரொம்ப ஈஸியா கிடைக்கக்கூடிய ஒரே பழம் இந்த சப்பாத்தி கள்ளி பழம் தான். இத்தாலியில இந்த பழத்தை வச்சு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிருக்காங்க. ஐம்பது பேரை மது அருந்த வச்சு அதுல பாதி பேருக்கு மட்டும் இந்த சப்பாத்தி கள்ளி பழத்தை சாப்பிட கொடுத்திருக்காங்க. அடுத்த நாள் காலையில இந்த பழத்தை சாப்பிட்டவங்களுக்கு ஹேங் ஓவரோ மதுவால வரக்கூடிய மற்ற பிரச்சனைகளோ எதுவுமே வரல. இந்த பழத்தை சாப்பிடறதுனால ரத்தம் ஊறும், ஆண்மை பிரச்சனை சரி பண்ணும், கருப்பையை சுத்தமாக்கும், மதுவால வர பாதிப்பை தடுக்கும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட பிறகுதான் தோணுச்சு இந்த செடியவா நம்ம அசால்ட்டா நினைச்சோம்னு. இத்தனை பலனை வச்சிருக்கிற இந்த பழத்தை பத்தி ஒரு வீடியோ பண்ணணும்னு இந்த பழத்தை தேடி போன பிறகுதான் தெரிஞ்சுது, இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரி எல்லாம் இந்த பழமும் செடியும் கிடைக்கிறது இல்லைன்னு. உங்களுக்கு இந்த பழம் கிடைச்சதுன்னா மறக்காம பறிச்சு சாப்பிடுங்க. இந்த பழம் நல்லா பழுத்து இருந்துச்சுன்னா பிங்க் கலர்ல இருக்கும். நார்மலா பழுத்து இருந்துச்சுன்னா தெரியாது. அந்த பழத்தோட மேல் புறத்துல லைட்டா பிரஸ் பண்ணீங்கன்னா நீங்க அழுத்தின இடத்துல லைட் பிங்க் கலரா மாறும். அது பழம் தான். அதை பறிச்சு நீங்க தாராளமா சாப்பிடலாம். அப்படி அந்த கலர் மாறல அப்படின்னா அது இன்னும் பழுக்கலன்னு அர்த்தம். இந்த பழத்துல நிறைய சின்ன சின்ன முட்கள் இருக்கும். இதை கல்லு இல்லைன்னா ரோட்ல அந்த பழத்துல முட்கள் இருக்கிற பகுதியை லைட்டா தேய்க்கணும். அப்படி தேய்க்கிறதுனால அதுல இருக்கிற முட்கள் எல்லாம் உதிர்ந்திடும். அதுக்கப்புறம் அதோட தோல் பகுதியை நீக்கிட்டு உள்ள இருக்கிற பழத்தை நம்ம சாப்பிடலாம். அந்த பழத்துல இருக்கிற விதைய சாப்பிடாதீங்க. அந்த பழத்தோட அடிப்பாகத்துல ஒரு சின்ன முள் இருக்கும், அதையும் பார்த்து கேர்ஃபுல்லா சாப்பிடுங்க. இந்த செடியை நீங்க வளர்க்கணும்னு நினைச்சீங்கன்னா இதோட செடியும் விதையும் அமேசான்ல அவைலபிளா இருக்கு. தேவைப்படுறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த பழத்தை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணியும் விக்கிறாங்க.
அதுக்கான லிங்கையும் கீழே கொடுத்துருக்குறோம், தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. நம்ம உணவுகள்லயே எல்லா நோய்க்குமான மருந்து இருக்கு. இந்த மாதிரி மறக்கப்பட்ட மறைக்கப்பட்ட மருத்துவ குணம் நிறைந்த உணவுகளை நம்ம ஊர் சந்தைகள்ல பார்க்கணுங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். நீங்க ஏற்கனவே ஒரு பிரச்சனைக்கு டாக்டர் கிட்ட மருத்துவம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அதை பாதியிலே விட்டுறாதீங்க. அந்த மருத்துவத்தை தொடர்ந்துகிட்டே மருத்துவம் நிறைந்த உணவுகளை சாப்பிடுங்க. நிச்சயமா ஒரு நல்ல மாற்றம் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களுடைய ஃபேஸ்புக் பக்கத்தை ஃபாலோ பண்ணுங்க.